அம்மாடி சக்தி கௌரணி
தாயே
அடி சம்பவி முக்கண்ணி திரிசூலி காளி அம்மா.
அம்மா தாயம்மா
அம்மா அந்த அல்லல் தரும் அறக்கரை அழித்திட வந்தவளே என் அங்கார சூழி அம்மா.
தாயே அம்மா ஜூலியம்மா
தாய் சூலினி காலினி மகாகாளி ஓங்காளி வெங்காளி அங்காளி செங்காளி திரிசூலி பத்திரகாளி எல்லைக்காளி இந்த வேலைக்கு பட்டிலே நீ விளையாடி எழுந்திரம்மா.
எழுதிடம்மா.
உன்னை வர்ணித்து எம்மா அழைக்க போறேன் அழைக்க போறேன்.
ஓடியா அழைக்க போறேன் அழைக்க போறேன்.
அடி வரும்படி எம்மா நீ ஊஞ்சலுக்கு
ஓடு ஓடு அழைத்து தாயே அழைக்க போறேன் அழைக்க போறேன்.
அழைக்க போறேன். ஓட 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 ஓட
மறுபடி தாயாரே உந்தேக்கு
உன்னை கூப்பிட்டு அம்மா அங்க அழைக்க போறேன் அழைக்க போறேன்.
அழைக்க போறேன். தாயே தாயே
அடி குதி போட்டி அம்மா நீ வாடி அம்மா
கூப்பிட்டு தாயே அழைக்க போறேன் அழைக்க போறேன்.
அழைக்க போறேன். தாயதாயே
துணி போட்டு தாயாரே வரும் அம்மா.
தாய் சங்கரி மகோதரி சாமுண்டி சராச்சரி சத்ரு பையார்களை சதைய பிடுங்கி சிரச கிழிச்சு அம்மாவை சிங்கத்துக்கு கொடுப்பாயா.
ஏழுமா
சண்டாள பெய்களை ரெண்டாவதுமே சக்கரத்தில் ஆட்ட வைப்பாய். இந்தையாய் வாழ்கின்ற வீர மாக்காளி அடி விளையாடி எழுந்திரம்மா. அடி ஆர்ப்பரித்து அம்மா நீ கோவா கொண்டு கோவா கொண்டு நீ ஆடி வர அம்மம்மா வேண்டும் அடியா
தாயே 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 தாயாரே கோவம் கொண்டு கோவம் கொண்டு
கோவா கொண்டு ஆடி வர
எழுந்தீரம்மா.
அடி ஆர்ப்பரித்து கோபம் கொண்டு ஆவேசமா எழுந்திடம்மா.
ஆர்ப்பரித்து கோலம் கொண்டு ஆர்ப்பரித்து கோலம் கொண்டு
ஆவேசமா எழுந்திடம்மா.
மா
அம்மா நீ கொக்கரித்து கோபம் கொண்டு நீ கொக்கரித்து கோபம் கொண்டு அடி கொழுவாடி வந்திடம்மா.
தாயே அம்மா தாயே
இந்த வேலைக்கு பட்டினிலே மக்களுடைய வினைகள்லாம் திட்டிட அடி விளையாடி எழுந்திடம்மா.
எழுந்திரம்மா.
எம்மா நீ துள்ளி நல்ல துள்ளி எழுந்திடம்மா எழுந்திடம்மா.
ஓடா எழுந்திரம்மா எழுந்திரம்மா.
அடி தூய ஒளி தூய ஒளி நாயகிய
ஏய் ஏ துளிகளோ தாயே எழுந்திரம்மா எழுந்திரம்மா.
எழுந்திடம்மா உமையவாளியே.
துளியே தாயாரே நாயகியே
அடி நீ அங்க அரைக்காளி அம்மா ஆத்தானி அடியே வந்திடம்மா.
தாயே தாயே
அடி ஓங்கார சூழி அம்மா உன் உடுக்கை ஒளி ஒலிக்க நீ ஓடோடி வந்திடம்மா.
தாயே தாயே வந்திரம்மா.
உனக்கு அங்கமெல்லாம் அங்கமெல்லாம் லிங்க அம்மாடி.
அங்கமெல்லாம் இந்தியா பாடி இந்தியா பாடி
தாயே
யாரெல்லாம் தாயாரே வீரசாலே ஓடா
ஓடியா அங்கவெல்லாம் அங்கவெல்லாம் லிங்க மாடி லிங்க மாடி ஆளவெல்லாம் தாயாரே வீரசடே
மாடி ஏ தாயே தாயவா ஓ வீரசாலே தாயாரே தான் குலுங்கு ஏ தான் குலுங்கு ஆ விளையாடி தாயாரே வந்தீரம்மா
நான் குறித்து தாயாரே அம்மா வீரசடே வீரசடே தான் குறித்து தான் விரித்து விளையாடி விளையாடி வாரும் அம்மா
ஏ தான் குலுங்கு ஏ தாயே தாயவா ஓ தங்கசாலே தாயாரே தான் குலுங்கு ஏ தான் குலுங்கு ஓ தாயாரே அம்மா விளையாடி அம்மா ஓடம்மா ஏ தான் குலுங்கு தாயே தாயேவா
நான் விரித்து தாயாரே அம்மா தங்கசடே தங்கசடே தான் விரித்து நான் விரித்து தாயாரே தாயாரே வாடி அம்மா
ஓய் காடாலே தாயாரே காடு விட்டு ஏ காடு விட்டு ஓய் கட்டழகி தாயாரே ஆடிடம்மா ஓட ஓட ஓ காடு விட்டு ஏ தாயே தாயே ஓட ஓட
நாடு விட்டு தாயே அப்படி காடான காடான காடு விட்டு காடு விட்டு தாயாரே தாயாரே வாடி அம்மா
அம்மாடி கருத்த சடை விரித்தி,
தாயே
தாயே
அம்மாடி கருத்த சடை விரித்தி
ஓட
ஓடி ஓடி
நீ கானகத்தில் ஆடி வந்த என் காளி திருசூலியே இந்த வேலங்கி பட்டினிலே அம்மா நீ விளையாடி வந்திரம்மா.
தாயே ஏய் ஏய் வந்தீரம்மா.
எங்க அம்மா காளி அம்மா வராங்கன்னு சொன்னா என்ன நடக்கும்?
ஏய் என்ன
அடி ஆடாத பேய்கள் ஆடும் அங்காளியா உன்னை கண்டா.
ஆடாத பேய்களாடும் அங்காளியே உன்னை கண்டார்.
அடி ஆடாத பேய்கள் ஆடும் அங்காளி உன்னை ஓடுவா.
ஆடாத பேய்களாடும் அங்காளி உன்னை கண்டார்.
அடி ஓடாத எம்மனைக்கு பேய்கள் ஓடுவா, பேய்கள் ஓடுவா.
பேய்கள் ஓடும் பேய்கள் ஓடும்.
அடி உத்தமியே காளியால உன்னை கண்டா.
ஓடாதே ஓடாதே பேய்கள் ஓடும் பேய்கள் ஓடும்.
திரும்பில
ஆ உத்தமியே உத்தமியே உன்னை கண்டார்.
என்ன தாமதம், என்ன தாமதம்?
ஓடியா
அம்மா அம்மடி பொங்கி நல்லா பொங்கி எழுந்திடம்மா, எழுந்திடம்மா.
எழுந்தீரம்மா எழுந்தீரம்மா
பூமுடி மேல் எம்மா நீ வாடி அம்மா
பொங்கிலோ பொங்கி எழுந்தீரம்மா எழுந்தீரம்மா பூமுடிவே தாயாரே வந்தீரம்மா
காளியம்மா ஏய் தாயாரே நீ ஆவேசம் ஆவேசம் கொண்டிடம்மா கொண்டிடம்மா.
ஏ கொண்டீரம்மா ஏ தாயே தாயே
ஆத்தாளி அம்மா நீ காளி அம்மா
ஆவேசோ ஆவேச கொண்டீரம்மா கொண்டீரம்மா தாயே அதாரே காளியம்மா.
கொண்டிடம்மா காளியம்மா. என் காளியம்மா வரான்னு சொன்னா அங்க பாத்தியா அவ கோடாளி பல்லும் கோடாளி பல்லும் கோழி முட்டை கண்ணும் இருந்த சடையும் விகார பார்வையும் அவ கோடாளி கோடாளி பல்க அடித்து பல்க அடித்து அவ கோழி முட்டை கோழி முட்டை கண்ணும்.
ஏய் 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 கோடாரி கோடாரி பல்லு அடித்து பல்லு அடித்து மா கோழி முட்டை கோழி முட்டை கண்ணு உருட்டி ஓடியா ஓ கோடாரி பல்லெடுத்து கோடாரி பல்லெடுத்து கோழி முட்டை கண்டுருட்டி.
ஓடிப்போ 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 ஓடிப்போ. அவ கோடாளி பல்கடித்து கோழி முட்டை கண்ணுருட்டி கோடாளி பல்கடித்து.
கோடாளி பல்கடிச்சு கோழி முட்டை கண்ணுட்டி. அங்க பாத்தியா அவ கருத்தனல்ல கருத்த சடை வீரித்து சடை விரித்து இவ காளியாக எம்மா இவ ஆடுறாளா
விரித்து கருத்தலல்லோ கருத்த சடை விரித்து சடை விரித்து காளியாக காளியாக வடிவெடுத்து.
சடை விரித்து காளியம்மா அம்மா கையில பாத்தியா என்ன இருக்கு?
ஏய் சூளா
இந்த பாரு, இந்த பாரு, அப்படி ஓடிப்போ, அப்படி ஓடிப்போ, அந்த பக்கம் ஓடி மறைஞ்சு போ. பாத்தியா அவ சூரன் அல்ல எம்மா சோழி சோழிக்க சோழி சோழிக்க அவ சுத்தி எம்மா அங்க வாடுறா சோழி சோழிக்க சோழி சோழிக்க
ஆ சூளா
சொல்லி சொல்லிக்க
ஆயதாயே
மாடோடா.
சூர சொல்லி சொல்லிக்க ஏது ஓடு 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 சூல சொல்லி சொல்லிக்க சுத்தி விளையாட யாரும் அவ தெல்லவன தெல்லவன காளி அம்மா
ஏய்
காளியம்மா காளியம்மா
காளி அம்மா அவ திருநடனம் எம்மா திருநடனம் திருநடனம் ஆடு.
ஆ
ஏந்திருமா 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 ஏந்திருமா.
தாயே தாயே
திருநடனம் திருநடனம் புரிந்து வாரா. அவ தெல்லவன காளி திருநடனமான அவ பூங்கா வனத்தழகி என் ஆத்தா நீ புரண்டி விளையாடி வருவாங்க.
ஆடி வருவாயே.
இந்த அம்மா எங்க இருப்பாங்க?
எங்க?
சுடல வனத்துல.
ஆமா.
அடி நடல என்ன சுடலையாடி நடு சுடல தில்லை வனம்.
என்ன சுடலையடி நடுசுடல தில்லைவோ
நடல என்ன சுடலையாடி நடு சுடல தில்லை வனம்.
என்ன சுடலையடி நடுசுடல தில்லை வேணும்
அவ சுடல வாழ விட்டெழுந்து சூறை காளி ஆடி வர்றான்.
சுடலைவாழ எல்லை விட்டு சூறையாடி ஓடி வரா.
இந்த அம்மா சுடல வனத்துல ஆரம்பிச்சு அங்க சுத்தி என்ன ஆடும்?
ஆஹா ஏய் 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 பேய்
எங்க அம்மா வரும்போது அவங்க போகும்போது அவங்க ஆடும்போது என்ன இருக்கும்? அட ஆடாத அம்மா உன் பேய்கள் எல்லாம் பேய்கள் எல்லாம் அடி ஆடுதடி அம்மா
ஆடாதே ஆடாதே பேய்கள் எல்லாம் பேய்கள் எல்லாம் ஆடுதடி தாயாரே
பேய்கள் எல்லாம் ஐயதாயே ஓடாத ஓடாத பேய்கள் எல்லாம் பேய்கள் எல்லாம் ஓடுதடி காளியம்மா உன்னை கண்டு
பேய்கள் எல்லாம் பேய்கள் எல்லாம் ஓடாதே ஓடாதே பேய்கள் எல்லாம் பேய்கள் எல்லாம் ஓடுதடி ஓடுதடி உன்னை கண்டு
பேய்கள் எல்லாம் ஐயதாயே ஆடாத பேய்களும் ஆடி மறையுதா
ஆடாத பேய்களோ ஆடி மறையுதா
ஓடாத பேய்களும் ஓடி ஓடியுதா
ஓடாத பேய்களோ ஓடி ஒளியுதா.
பேயாட சுடலையிலே பெரிய ஆடி வந்தாங்க.
பயாட சூறையிலே ஆய பயாட சூறையிலே எங்க பெரிய ஆடி வந்தா.
சி இவ பேயாட சுடலையிலே பேயாட சுடலையிலே இவ தாயாகி ஆடி வந்தாள்.
ஏ பேயாட சுடலையிலே ஆய பேயாட சுடலையிலே எங்க பெரியாயி ஆடி வந்தா.
ஏ அங்காளி செங்காளி ஆடி வரலாம்,
அங்காளி செங்காளி ஆடிய வரலாம்,
மாகாளி திரிசூலி விளையாடி வரலாம்,
மாயாளி திருசூலி மருளாடி வரலாம்,
மாகாளி திரிசூலி மருளாடி வரலாம்.
மாயாளி திருசூலி மருளாடி வரலாம்.
ஆடி வருகிறாள் மகாளி ஆடி வருகிறாள்
ஆடி வருகிறார் மகாளி ஆடி வருகிறார்.
தாயே.
ஆயே அம்மா ஓடியா.
அற்புதமாக அம்பாவுடைய காளியாட்டம்.